அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம பச்சரிசி, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு வச்சு ஒரு சூப்பரான ப்ரோட்டீன் ரிச் டிஃபன் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம்.
இப்போ நம்ம இந்த ஹெல்த்தியான ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் தேவையான பொருட்கள் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். என்னென்னு சொல்லிட்டு நம்ம டக்குன்னு பார்த்துடலாம். 3 டம்ளர் வந்து பச்சரிசி, எல்லாமே ஒரே சைஸ் டம்ளராக எடுத்துக்கோங்க. இதுவும் அதே சைஸ் டம்ளர் தான். அரை டம்ளர் துவரம்பருப்பு, அரை டம்ளர் கடலைப்பருப்பு, கால் டம்ளர் வந்து உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் மிளகு. இவ்வளோ தான் தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். ரொம்ப ரொம்ப மருத்துவ குணமுடைய ஒரு ரெசிபி. இப்போ இது எல்லாத்தையும் அரைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம மிக்சி ஜாரில் அந்த 3 டம்ளர் பச்சரிசியை ஃபஸ்ட்டு நம்ம ஆட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் வந்து நம்ம மொத்தமாக தான் அரைக்க போகிறோம். இப்போ அடுத்தது நம்ம எடுத்து வச்ச அரை டம்ளர் கடலைப்பருப்பு, அரை டம்ளர் துவரம்பருப்பு ஆட் பண்ணிடலாம். கால் டம்ளர் வந்து உளுத்தம்பருப்பு. இப்போ இதில் நம்ம எடுத்து வச்ச 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் மிளகு அதையும் வந்து ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து நல்லா மொத்தமாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாகவும் அரைக்கக்கூடாது, பெரிய ரவை பதமாகவும் அரைக்கக்கூடாது, சின்ன ரவை பதமாக இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நான் அரைச்சதுக்கப்புறம் எப்படி அரைச்சிருக்கோன்னு சொல்லிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. மிக்சி ஜாரில் நம்ம வந்து இதை அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சின்ன ரவையாக வந்து நம்ம அரைச்செடுக்கணும். இப்போ இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நல்லா இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சது எல்லா பொடியும் நம்ம வந்து உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ இது வந்து நான் கொஞ்சமாக, நான் எங்கள் ஃபேமிலியில் ஒரு 4 பேர் இருக்கோம். 4 பேருக்கு மட்டும் எவ்வளோ தேவையோ அதை மட்டும் நான் எடுத்து ரேஷியோ எடுத்து மிக்சி ஜாரில் வந்து இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து இதையே கொஞ்சம் எல்லா பொருளையுமே கூட கூட போட்டு மிஷினில் கூட நீங்கள் கொடுத்து நல்லா இந்த மாதிரி சின்ன ரவையை உடச்சி கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் எப்போனாலும் அந்த ரவையை தேவையான அளவு எடுத்து இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டு இதுக்கப்புறம் நான் சேர்க்க போகிறது எல்லாத்தையுமே நீங்கள் சேர்த்து இந்த டிஃபனை வந்து பண்ணிக்கலாம். இன்ஸ்டண்ட்டாக இது வந்து ஒரு ப்ரீமிக்ஸ் மாதிரி இது எல்லாத்தையுமே நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா போதும். இந்த பொடியை தேவையான அளவு மட்டும் எடுத்து நீங்கள் டக்கு டக்குன்னு டிஃபன் பண்ணிடலாம். இப்போ இதில் வந்து நம்ம தயிர் சேர்க்கலாம். பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி 1.5 கப்பு வந்து நல்லா தயிரை சிலிப்பி மோராக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். 3 டம்ளர் நம்ம பச்சரிசி போட்டோம். அதில் பாதி 1.5 டம்ளர் மோர் வந்து சரியாக இருக்குது. அதை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். தயிரை வந்து இந்த மாதிரி நல்லா சிலிப்பி மோராக பண்ணால் அது வந்து இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ இதோட கூடவே வந்து 1 கப்பு வந்து தேங்காய் துருவல் அதையும் வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் பாருங்கள், நான் இன்றைக்கி 2 பச்சை மிளகாயை கட் பண்ணி வச்சுருக்கோம். அதே மாதிரி ஒரு துண்டு இஞ்சியும் வந்து சீவி வச்சுருக்கோம். கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இது எல்லாத்தையுமே இந்த மாவில் வந்து நம்ம ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக வந்து நம்ம பெருங்காயம் அதையும் வந்து சேர்த்துடலாம்.
தேவையான அளவு வந்து உப்பையும் சேர்த்துக்குவோம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு தடவை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். மோர் சேர்த்தனால முதல்ல வந்து ஒரு கரண்டியை வச்சு நம்ம இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவாக கரைச்சி எடுத்துப்போம். ஃபஸ்ட்டு இதை மட்டும் எல்லாமே நல்லா சேர்கிற மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மோர் கொஞ்சமாக தான் சேர்த்துருந்தோம், அதனால் கெட்டியாக தான் இருக்கும். எல்லாமே நல்லா பைண்ட் ஆகிற மாதிரி ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து தேவைப்படும் போதெல்லாம் தண்ணியை சேர்த்து சேர்த்து நல்லா நம்ம வந்து மாவாக இது ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து கொஞ்சம் ரொம்ப நீர்க்க இருக்கக்கூடாது, இந்த மாவு கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து தண்ணியும் சேர்த்துக்கலாம். தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து நான் சொன்ன மாதிரி இதை வந்து நம்ம நல்லா மாவாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணியை சேர்த்துட்டு எல்லாத்தையுமே நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம் பாருங்கள். இப்போ இது வந்து ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊறணும். ஏன்னா நம்ம எல்லா இன்க்ரீடியன்ஸும் மோரோடு சேர்த்து எல்லாமே போட்டுட்டோம். இப்போ இதை வந்து நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு 2 மணி நேரத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ கரெக்டாக ஒரு 2 ஹவர்ஸ் ஆயிருக்கு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு, எல்லாமே நல்லா ஊறி இருந்தது. இப்போ அதோட கூட கொஞ்சமாக தண்ணியை விட்டு பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சிக்கு நாங்கள் வந்து கரெக்டாக மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். ரொம்ப தண்ணி விட்டுற வேண்டாம், பாருங்கள் இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். இப்போ நம்மளோட மாவு வந்து ரெடியாக இருக்குது.
அதுக்கு சைட் டிஷ்க்கு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மட்டும் முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகா, பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு வந்து உப்பையும் வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு தண்ணி விட்டு நம்ம நல்ல சட்னி அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னியை வந்து அரைச்சி நம்ம வந்து சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டோம். இப்போ அதில் வந்து நம்ம தாளிச்சதையும் ஆட் பண்ணியாச்சு. கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலையை நம்ம தாளித்து கொட்டிட்டோம். அவ்வளோதான், நம்மளோட தேங்காய் சட்னியும் வந்து ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம சைட் டிஷ்ஷும் ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம மெயின் டிஷ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நல்லா ஒரு அடிகனமான கடாயில் கூட நீங்கள் இந்த தோசையை வந்து விடலாம். இல்லைன்னா இந்த மாதிரி நல்லா கனமான தோசை கல்லை வந்து நான் எடுத்திருக்கேன். அதில் வந்து நல்லா ஆயிலெலாம் அப்ளை பண்ணி நம்ம ரெடியாக வச்சுருக்கோம். அதில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த மாவில் வந்து நல்லா ஒரு 1.25 கரண்டி எடுத்து அந்த மாவை வந்து லைட்டாக மட்டும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. சுற்றி வந்து நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு சைடு வந்து நல்லா ரெடியாகட்டும். அதுக்கப்புறமா நம்ம இதை திருப்பி போட்டுக்கலாம். மூடி வச்சுருங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. ஒரு சைடு வந்து நல்லா ரெடியாக இருக்கும். நம்ம அப்படியே மெதுவாக எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு ரொம்ப அருமையாக வந்திருக்கு பாருங்கள். மறுபடியும் வந்து நம்ம இதை க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். அடுத்த சைடும் வந்து நல்லா ரெடியாகட்டும். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் இந்த தோசை, சாப்பிட்றதுக்கே ரொம்ப அருமையாக இருக்கும். ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு பாருங்கள், அடுத்த சைடும் வந்து ரொம்பவே அருமையாக ரெடியாக இருக்குது. இப்போ இந்த தோசையை வந்து நம்ம அப்படியே எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான். பாருங்கள், ஆல்ரெடி ஒரு தோசை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். அதோட இன்னொரு தோசையும் வச்சாச்சு. நம்ம ரெடி பண்ண இந்த தேங்காய் சட்னியோட வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
கண்டிப்பாக எல்லாரும் இந்த தவளடையை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.